வணக்கம். சமீபத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பரபரப்பான செய்தி என்னன்னு கேட்டால், பிச்சை எடுப்பதை தடை செய்ய வேண்டும் என்று ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். அப்போ நீதிபதிகள் வந்து ஒரு அருமையான தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம நம்முடைய வசதி படைத்த எண்ணத்திடத்துல இடத்துல இருந்து அதை பார்க்கக்கூடாது, தடை செய்ய முடியாது, அவர்களுக்கு வேறு ஏதாவது செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையே அதுதாங்க. இந்த பிச்சைங்கிற சொல்ல இது வந்து முதல்ல துறவிகள் வந்து இது என்னன்னா அவங்க சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முறை இருந்தது. பிச்சைக்காரர்னு ஒரு இனம் இருக்க போகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். வறுமையாளர்கள் தான் பிச்சைக்காரர்களாக இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து என்ன செய்தாங்கன்னா கையில் கையில் தான் உணவு வாங்கி உண்ணணும். திருவோடு வச்சுருப்பாங்க, சில பேர் கையில் வாங்குவாங்க, சில பேர் சமைச்ச உணவு வாங்க மாட்டாங்க, அரிசி வாங்கிட்டு போய் சமைப்பாங்க. முதல்ல துறவிகள்கிட்ட இருந்தது. பிறகு வறுமை காரணமாக அவர்கள் வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரருடைய வாழ்க்கையினுடைய பின்னோக்கி பார்த்தா அவர் ஒரு விவசாயியாக இருக்கலாம், அல்லது அவர் ஒரு தொழிலாளியாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு ப ப வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவராக இருக்கலாம். ஏதோ ஒரு கஷ்டத்தால், நஷ்டத்தால், துன்பத்தால், சொந்தக்காரர்களால் கைவிடப்பட்டதால் அவர் இந்த நிலை கூட வந்திருக்கலாம். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், பராசக்தி படத்திலேயே பிச்சைக்காரர்கள் மாநாடு என்று ஒன்று நடக்கும். அதில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் மாற்றுத்திறனாளியாக வந்து அந்த பிச்சைக்காரர்கள் மாநாட்டில் பேசுகிற போது, அரகர மகாதேவா என்று நீங்கள் போடுகிற சத்தம் ஆண்டவனுக்கு கேட்டு பிரயோஜனமில்லை, ஆளும் வர்க்கத்தாருக்கு கேட்க வேண்டும் அப்படிம்பார். இது அந்த படத்தில் இருந்தது. பிச்சைக்காரர் மாநாடா, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு பண்டரிபாய் கேட்பாங்க. ஆனால் பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி காட்டினாருங்க. அவர்களுக்காக விடுதி கட்டப்பட்டது. வெறும் விடுதி மட்டுமில்லை, அவர்களுக்கு உண்ண உணவு கொடுக்கப்பட்டது, உடுத்த உடை கொடுக்கப்பட்டது, எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுக்கு கைத்தொழிலும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருப்பதும் உனக்கு சரியாமோ. ஒரு பாட்டு கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இத்திரைப்படத்திலே வரும் இந்த பாட்டு. இவர்களுக்கு வேண்டியவற்றை செய்வதற்கான வசதிகளை செய்து கொடுத்ததை நாம் பார்த்தோம். இப்போதும் கூட நாம் பார்க்கிற இடங்கள்லாம் அவர்கள் கையேந்தி நிற்கிறத பார்க்கிறப்ப நமக்கு கவலை ஏற்படுது. திருவள்ளுவர் கோவப்படுறதே இந்த இந்த இடத்துல தான். படைத்தோன் மன்ற பண்பிலாதன் அப்படின்னு, இப்படியெல்லாம் ஒரு ஆளை படைச்சா அந்த கடவுள் என்ன ஆள் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை.
இன்னொன்று, பரந்து கெடுகை உலகியற்றினான் அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் நமக்கு எதுக்கு? பிச்சைக்காரன் ஒரு இனம்லாம் இருக்கிற அளவுக்குன்னு இது மனிதர்களுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றமாகத்தான் நாம் பார்க்குறோம். எனவே அவர்களை அணுக வேண்டிய முறையில் அணுகி, அதாவது உடல் நலமுள்ளவர்களா அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களால் உழைக்க முடியுமா, உழைப்பு தர வேண்டும். மாற்று திறனாளிகளா அவர்களுக்கேற்ற வேலைகளை கொடுக்க வேண்டும். இன்னும் கூட பாருங்களேன், பார்வையற்ற சில பேர் அந்த பத்திகளை வித் விற்று கொண்டிருக்கிற பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. அப்போ உழைத்து சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாம் அவர்களுக்கு உருவாக்க வேண்டும். அவர்களுக்கான எதிர்காலத்தை நாம் அன்போடு ஆதரவோடு செய்வோமே ஆனால் நிச்சயமாக சட்டப்படி அல்ல, மனமாற்றப்படியே அவர்களை நாம் அரவணைத்துக் கொள்ள முடியும். பிச்சைக்காரர்களுக்கு அம்மா தாயி தர்மந்தாயி என்ற ஒரு வார்த்தை வருகிற போது நாம் கொடுப்பதுதான் சிறப்பு. நம்முடைய இலக்கியங்களில் இலக்கணங்களில் சொல்லப்படுற வார்த்தையை பாருங்களேன். ஈயன இரத்தல் இழிந்தன்று. ஈயன இரத்தல் குடுன்னு கேட்கறது அது வந்து ஒரு தப்பு இல்லையா? ஈயேன் என்றது அதனினும் இழிந்தன்று. அப்படி கேட்டான்ல அவனுக்கு கொடுக்காம போறியே, அதை காட்டிலும் கொடுமை என்ன அப்படிங்கிறாங்க. அதனால் பிச்சைக்காரர்கள் என்ற ஒரு வார்த்தையே இல்லாமல் போகுமானால் அது நமக்கு பெருமைதானே. அப்படி ஒரு காலம் வரணும். கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாக போனால் பதுக்குற வேலையும் இருக்காது, ஒதுக்கிற வேலையும் இருக்காதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திருடாதே படத்தில் பாடி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். எம்ஜிஆர் அவர்கள் பாடுற பாட்டாக அது வரும். திருடாதே பாப்பா திருடாதே, ரொம்ப அழகான பாடல். எனவே இவர்களுக்கான நல்ல வாழ்க்கையை உருவாக்குவதற்கு அத்தனை பேர் முயல்வோம். நீதிமன்றம் சொன்ன நல்ல விஷயத்தை ஏற்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.